இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அஜித் குமார் அப்படிங்கிற ஒருத்தர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. அவரோட PF claim வந்து ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ண சொல்லி நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. அவரோட ப்ராப்ளத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட PF claim rejected பண்ணதுக்கான ரீசனை வந்து நமக்கு வந்து சென்ட் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபார்ம் நம்பர் 31 வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. இதில் 2 டைம் கிளைம் செட்டில் ஆயிருக்கு. மூணாவது டைம் வந்து கிளைம் ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. இந்த ரிஜெக்டட் ரீசனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா father name different in the multiple account detail clarify the same அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 கம்பெனியில் 3 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த 3 கம்பெனிலுமே ஃபாதர் நேம் அப்படிங்கிற ஒன்று வந்து சேமாக இருக்கணும். அதே இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்டட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுலேயுமே வந்து அதை தான் சொல்லியிருக்காங்க, father name different in the multiple account. இப்போ 2 கம்பெனியில் 3 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா யூஏஎன் வந்து ஃபிக்ஸட் தான். அந்த யூஏஎன்ல ஃபாதர் நேம் கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்களோட மெம்பர் ஐடி வந்து கிரியேட் பண்ணுவாங்களா, அப்படி கிரியேட் பண்ணுற மெம்பர் ஐடியில் ஃபர்ஸ்ட் கம்பெனியில் வந்து உங்களோட ஃபாதர் நேமில் இனிஷியல் வச்சு அப்டேட் எடுத்து பண்ணிருக்கலாம். செகண்ட் கம்பெனியில் இனிஷியல் இல்லாமல் அப்டேட் எடுத்து பண்ணிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ ஃபர்ஸ்ட் கம்பெனிக்கும் செகண்ட் கம்பெனிக்கும் ஃபாதர் நேமில் இனிஷியல் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு லெட்டர் டிஃப்ரெண்ட் இருந்தால் கூட ஃபாதர் நேம் மிஸ்மேட்ச் தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ரிஜெக்டட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் தப்பாக இருந்ததுன்னா அதை வந்து கரெக்ஷன் வந்து பண்ணுங்கள். ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்களோட ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும். அதை ஆன்லைனில் பண்ண முடியாது. ஸோ அப்படி பண்ணீங்கன்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிக்கலாம். அடுத்த ரெண்டாவது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்காரு. இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அவரோட தான் இல்லை வேற ஆளோட தான்னு தெரியல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சிருக்கிறாருன்னா இவர் வந்து ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. இந்த ஃபைனல் கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் நிறைய டைம் வந்து சொல்லியிருப்போம். ஃபைனல் கிளைம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபார்ம் நம்பர் 19 and 10C இந்த ரெண்டு ஃபார்மை தான் நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும். 31 வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னு எல்லா வீடியோஸ்லையும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா 31ஐயும் சேர்த்து சேர்த்து கிளைம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கிளைம் பண்ணும்போது நீங்கள் 3 ஃபார்மையும் சில பேர் அப்ளை பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ மூணையுமே ரிஜெக்டட் பண்ணுவாங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா 19 விட்டுட்டு 31 மட்டும் அப்ளை பண்ணுறது, இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 19 அப்ளை பண்ணாமல் டேரெக்டாக 10Cயை வந்து அப்ளை பண்ணுறது. இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்டட் தான் வந்து பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் இதில் மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண ஃபார்மே வந்து தப்பு தான். ஃபார்ம் நம்பர் 31ஐயும் 10Cயையும் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து கண்டிப்பாக டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் ஆயிருக்கும். அப்டேட்டட் ஆனதுனால தான் 10C வந்து இவருக்கு வந்து ஷோ ஆயிருக்கு, இவர் அப்ளை பண்ணியிருக்காரு. டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் நம்பர் 31 மட்டும்தான் வந்து ஷோ ஆகும். அப்போ நீங்கள் ஃபார்ம் நம்பர் 31 மட்டும்தான் நீங்கள் கிளைம் பண்ணியிருப்பீங்க.
உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் ஆயிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா 31, 19 and 10C இந்த மூணு விதமான ஃபார்மும் ஷோ ஆகும். அதில் நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் நம்பர் 31ஐயும் அதுக்கப்புறம் 10Cயையும் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது ரெண்டுமே ரிஜெக்டட் தான் வந்து பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் நம்பர் 19 and 10C அந்த ரெண்டையும் அப்ளை பண்ணுங்க. இந்த 31லையுமே வந்து அவங்க ரிஜெக்டட் ரீசனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து அந்த என்ன ரீசனுக்காக அட்வான்ஸ் கிளைம் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு ரீசன் கேட்பாங்களா, அதில் வந்து நேச்சுரல் கேலமிட்டிஸை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ரீசனை செலக்ட் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி ரிஜெக்டட் தான் வந்து பண்ணுவாங்க. நேச்சுரல் கேலமிட்டிஸ் யார் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை வெள்ளத்தினால இப்போ நிறைய வந்து அழியுதுல, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேதாரம் ஆயிருச்சு அப்படின்னா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அப்படி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணும்போது அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மட்டும் நேச்சுரல் கேலமிட்டிஸை சூஸ் பண்ணி அட்வான்ஸ் கிளைம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது செட்டில் ஆகும். கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணாமல் யார் நீங்கள் வந்துட்டு இந்த நேச்சுரல் கேலமிட்டிஸ் ஆப்ஷனை அட்வான்ஸ் கிளைமுக்கு சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ரிஜெக்டட் தான் வந்து பண்ணுவாங்க. 10C வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 19 அண்ட் 10Cயும் வந்து மறுபடியும் அப்ளை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு செட்டில் ஆகலாம். இன்கேஸ் உங்களுக்கு அப்போ ரிஜெக்டட் பண்ணுறாங்கன்னா என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கிளைம் ஃபார்மையே தப்பாக சப்மிட்டட் வந்து பண்ணியிருக்கும் போது இந்த ரீசனெல்லாம் நம்ம செக் பண்ணுறது வந்து வேஸ்ட்டு தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபார்ம் நம்பர் 19 and 10C வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த முடிவு வந்து எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ரிஜெக்டட் ஆச்சு அப்படின்னா அப்போது அந்த ரீசன் அனுப்புங்க. ஸோ அப்போ வந்துட்டு என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ப்ராப்ளத்துக்கான முக்கிய காரணம் இவர் தான். இவர் வந்து தப்பு தப்பாக ஃபார்மை சப்மிட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணாதீங்க. ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.